இந்த மழை காலத்துக்கு சுட சுட வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்க மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்யறதுங்கிறத பார்த்தலாம். டீ கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துட்டு பொன்னிறம் ஆக வரைக்கும் வதக்கி கொடுத்துட்டு 4 உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்து வேக வச்சுட்டேன். அதை நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் ரெண்டும் சேர்த்து கலந்து கொடுக்குறேன். இது கூடவே கொஞ்சம் வந்து கரம் மசாலா
பச்சை வாசனை போக வரைக்கும் கலந்து கொடுக்கணும். உப்பு தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு நல்லா ஆற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
அடுத்ததாக
மேல் மாவுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு தூளுப்பு. இப்போ மாவுக்கு தகுந்த மாதிரி மட்டும் தூளுப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சும்மாவே விஸ்கு வச்சு ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
மாவு இலக்கமாக
இல்லாமல் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு இருக்கணும். அதே சமயத்தில் கட்டிகள் இல்லாமல் விஸ்கு வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஆறி வந்த இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டு இப்போ மாவில் போட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
மாவு இந்த மாதிரி
கெட்டியான பதத்தில் இருந்தால் மட்டும்தான் உடஞ்சி வராது. அப்படியே மெதுவாக ஸ்லோவாக டிப் பண்ணி எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு ஒன்று ஒன்றா வந்து பொரிச்சு எடுத்துடலாம்.
மீடியம்
ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் கலந்து கொடுத்து பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு மசாலா போண்டா டீ கடையில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்லேயே இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க.
பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.